Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை உங்களுக்கு கூற வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் நாற்பத்து மூன்று. சூழ்நிலைகள் கெட்டவங்களை நல்லவங்களாவும் நல்லவங்களை கெட்டவங்களாவும் ஆள்மாறாட்டம் செஞ்சு காட்டுறதுல எக்ஸ்பர்ட். நமக்கு பிடிச்ச குணம் இருக்கிறவங்க நல்லவங்க, பிடிக்காத குணம் உள்ளவங்க கெட்டவங்க. இப்படிதான் நம்மளும் மனுஷங்களை பிரிச்சு வச்சிருப்போம். ஆனா ஏதோ ஒரு கட்டத்துல கெட்டவங்களா நம்ம நினைச்சவங்களோட நல்ல குணங்கள் நமக்கு தெரிய வர்றப்ப சூழ்நிலை எவ்வளவு ஸ்மார்ட்டா பிளே பண்ணிருக்குன்னு புரிஞ்சுப்போம். இஷானின் த ரித்தம் ஆஃப் ரேவன் புத்தகத்திலிருந்து. வெள்ளிக்கிழமைக்கு இன்னும் இரண்டு நாட்களே இருந்தன. சாத்விக்கும் இஷானுக்கும் இடையேயான பூசல் ஓய்ந்த பாடு இல்லை. இருவரும் அவரவர் வேலைகளில் பிஸி. இஷான் தன்னுடைய the music beast on stage கான்சர்ட்டின் அமெரிக்க பயணத்துக்கான முன்னேற்பாடுகளில் மும்முரமாயிருந்தான். அவனோடு வரவிருக்கும் சக இசைக்கலைஞர்களையும் பாடகர் மற்றும் பாடகிகளையும் கான்சர்ட் ஏற்பாட்டு நிறுவனம் முடிவு செய்து விட்டது. இருப்பினும் அவன் அணிய வேண்டிய காஸ்டியூம்கள், பாடவிருக்கும் பாடல்கள் பற்றிய விவரங்களை அமித் உதவியோடு அவனே முடிவு செய்ய வேண்டியிருந்தது. அதே நேரம் சாத்வியும் ஸ்வப்னில் ஒப்பந்தமாயிருந்த நெட்ஃபிளிக்ஸ் சீரிஸுக்காக எழுதிய திரைக்கதையை இன்னும் மெருகேற்றுவதில் நேரத்தை செலவழித்தாள். இடையிடையே தேர்வுகளை எழுதிவிட்டு வருபவள் வீட்டிற்கு வந்ததும் பிஸியாகி விடுவாள். நெட்ஃபிளிக்ஸ் போன்ற நிறுவனங்கள் பவுண்டட் ஸ்கிரிப்டை அவர்களின் அங்கீகரிக்கப்பட்ட லைசன்ஸ் லிட்டரரி ஏஜென்ட் மூலமாக வாங்குவதுதான் வழக்கம். ஸ்வப்னிலின் தந்தை அவனுக்காக அலைந்து திரிந்து பணம் செலவழித்து இந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்திருந்தார். பெண் குழந்தையை தனியே வளர்க்கும் சிங்கிள் மதரை பற்றிய கதைக்கு திரைக்கதை எழுதி வைத்திருந்த சாத்வி அதை ஸ்வப்னில் மூலம் ஏஜென்ட்டிடம் கொடுக்க அக்கதையும் தேர்ந்தெடுக்கப்பட்டு தற்போது நடிகர் நடிகை தேர்வுக்கான வேலை போய்கொண்டிருந்தது. படப்பிடிப்பு ஆரம்பிப்பதற்குள் முழு திரைக்கதையையும் மெருகேற்றி முடித்து விடுவாள் என்ற நம்பிக்கை ஸ்வப்னிலுக்கு. அப்படி இருக்கையில் வியாழன் இரவன்று அமரேந்திரனோடு பேசிக் கொண்டிருந்தான் இஷான். அவனது பிம்பம் நில ஒளியில் சிறிய செய்குளத்தில் விழுந்தது. அதையும் குளத்தின் நடுவே இருந்த போன்சாய் அத்திமரத்தையும் மாறி மாறி அவனது கண்கள் பேச்சின் நடுவே நோட்டமிட்டது.
அப்ப இன்னும் சாத்வியோட கோவம் குறையல. நீங்க காயு ஆண்டி கிட்ட பேசுங்க செலோமேன். சாத்வி மேரேஜ் ஆகி என்னோட வந்துடுவா. அதுக்கப்புறம் ஆண்டி ஏன் தனிமையில மிச்ச காலத்தை கழிக்கணும்? மத்த விஷயத்தெல்லாம் ரொம்ப டீப்பா யோசிக்கிறவளுக்கு இது ஏன் புரியவே மாட்டேங்குது? ச்சே, அவளுக்கு காயம் மேல பொசசிவ்னஸ். நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அவ கூடயே இருந்ததால இன்னொரு ஆள் அவங்களுக்குள்ள வர்றத சாத்வி விரும்பல. நீங்க அவளுக்கு ஓவரா சப்போர்ட் பண்ணாதீங்க செல்லோமேன். ஹே கூல் கூல். ஏன் விஷயத்தால உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வேணாம். நீங்க பேசின மாதிரி நாளைக்கு மூவிக்கு அவளை அழைச்சிட்டு போங்க. அவ வரமாட்டா, பிடிவாதக்காரி. இஷான் அமரேந்திரனுடன் பேசி முடித்துவிட்டு சேய்க்குளம் அருகே அமர்ந்து கொண்டான். எப்படி சாத்வியை சமாதானம் செய்வது? மொபைலை மோவாயில் இடித்தபடி யோசித்தான் அவன். வழி ஏதும் புலப்படவில்லை. ரவீந்திரனின் கார் வரும் சத்தம் கேட்டது. காரிலிருந்து இறங்கியவர் பெருமூச்சு விட்டபடி வந்தார். ஷபா, நாளைக்கு மூவி ரிலீஸ். இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் பஞ்சாயத்து போயிருக்கு. பைசல் பண்ணி வச்சுட்டு வர்றதுக்குள்ள நான் ஒரு வழியாகிட்டேன். சாண்ட்ரா தரப்பிலிருந்து படத்தின் தயாரிப்பாளரான ஹர்ஷாவுக்கு குடைச்சல். நீதிமன்றம் மூலமாக திரைப்படத்தை வெள்ளியன்று வெளியிட விடாமல் தடுக்கும் முயற்சியும் நடந்தேறி இருந்தது. இஷான் மீது இருக்கும் காழ்ப்புணர்ச்சிதான் காரணம். ஆனால் சொந்தக்காரர் என்ற முறையிலும் தயாரிப்பாளர் சங்க தலைவர் என்பதாலும் ரவீந்திரன் தலையிட்டு வெள்ளிக்கிழமை அன்று அனைத்து திரையரங்கிலும் திரைப்படம் வெளியாக வழிவகை செய்தார். தந்தையோடு வீட்டுக்குள் சென்றான் இஷான். என்னப்பா, நாளைக்கு எஃப்டிஎஃப்எஸ்க்கு தனியா போறியா இல்ல சாத்வி கூட போறியா? தந்தை கேட்டதும் திரு திருவென விழித்தான் அவன். என்ன பாக்குற? ஜானு எல்லாத்தையும் சொல்லிட்டா. உனக்காக எவ்வளவு ரிஸ்க் எடுத்திருக்கா அந்த பொண்ணு. அவதான் உன் லைஃப் பார்ட்னர்னு நீ டிசைட் பண்ணிட்டனா நான் அதுக்கு தடையா நிக்க மாட்டேன். எல்லா பொண்ணுங்களும் சாண்ட்ரா மாதிரி இருக்க மாட்டாங்கன்னு உங்க அப்பாவுக்கு நல்லாவே தெரியும்டா. மகனின் தோளை தட்டி கொடுத்து விட்டு அவர் செல்ல இஷானால் முழுவதுமாக சந்தோஷப்பட முடியவில்லை. ஜானகி இரவு உணவின் போது மைந்தனிடம் சாத்வியின் கோபம் நியாயம் என்பதை புரிய வைத்தார். அமரேந்திரனின் காதலை அவளுக்கு புரிய வைத்து காயத்ரியுடன் அவரை சேர்த்து வைப்பது இதெல்லாம் மேலை நாட்டு நாகரிகத்தில் வளர்ந்தவர்களுக்கு சுலபம். இந்தியாவில் இருக்கும் பெரியவர்களுக்கே இத்தகைய காதலை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இருக்காது. அப்படி இருக்கையில் சாத்வி சிறு பெண் தானே என்றார் ஜானகி. என்னமோ சொல்றீங்க, நான் நாளைக்கு அவளுக்கு புரிய வைக்க பாக்குறேன். பாக்குறேன் என்ன பாக்குறேன், கண்டிப்பா புரிய வைப்பேன் என தீர்மானமாக உரைத்தவன் மித்ரனை வைத்து சாத்வியிடம் பேசி எஃப்டிஎஃப்எஸ்க்கு தன்னோடு வருவதற்கு சம்மதிக்க வைத்தான். நீங்க சொல்றதுனால நான் அவன் கூட வரேன் மித்ரன் சார். மத்தபடி அவன் என் கூட பேசினா டக்குன்னு எழுந்திரிச்சு போயிடுவேன்.
கான்ஃபரன்ஸ் கால் என்பதால் அவள் கூறியதை இஷானும் கேட்டான். துமுறு பிடிச்சவ என மனதில் திட்டிக் கொண்டான். சொன்னபடி மறுநாள் அதிகாலையில் சாத்வியின் அபார்ட்மெண்ட்டுக்கு சென்றவன் காயத்ரியின் அனுமதியோடு சாத்வியை தன்னோடு ராயப்பேட்டையில் இருக்கும் சத்தியம் சினிமாசுக்கு காரில் அழைத்துச் சென்றான். கடைசியாக ஆருயிர் தோழியே படத்திற்காக சினிமினியன்ஸ் சேனலில் ப்ரமோஷன் வீடியோ படப்பிடிப்பின் போது சாத்வி அவனை பார்த்தது. அந்த படப்பிடிப்பில் டாம் அண்ட் ஜெரி காதலர்களாக நடித்த போது அவன் செய்த குறும்புகள் தேவையில்லாமல் நினைவுக்கு வந்து தொலைத்தது. இருப்பினும் எதுவும் பேசாமல் நிமிர்வாக அவனோடு நடந்தாள். காரில் ஏறும் வரை எதுவும் பேசாத இஷான் கார் வேகம் எடுத்ததும் சென்ட்ரல் லாக் போட்டுவிட்டு பேச ஆரம்பித்தான். நெட்ஃபிளிக்ஸ் சீரீஸ்க்கு ஸ்கிரீன் பிளே எந்த அளவு போயிருக்கு? ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்கு. ஓ, என்ன கதைன்னு சினாப்சிஸ் மட்டும் சொல்லு கேட்போம். உன்கிட்ட ஏன் சொல்லணும்? ஏர்லி மார்னிங்கே முழிச்சதால எனக்கு தூக்கம் வருது. இப்ப கூட எதிரில் வர்ற லாரி கண்ணுக்கே தெரில. இதுவரை கேட்ட கேள்விகளுக்கு மட்டும் பதிலளித்தவள் மிரண்டு சாலையை பார்த்துவிட்டு அவனை முறைத்தாள். அது ஒன்றும் கனரக வாகனங்கள் வரும் சாலை இல்லை. தன்னை சும்மா பயமுறுத்துகிறான் என்பது புரிந்தாலும் கதை சுருக்கத்தை கூறினாள். ஒரு சிங்கிள் மதர் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க டாட்டரை சொசைட்டில இருக்கிற மோசமானவங்க கிட்ட இருந்து காப்பாத்தி வளர்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காரு. அவருக்கு அந்த மதர் மேல ஒரு சீக்ரெட் லவ் இருக்கு. அத ஒரு கட்டத்துல பொண்ணு தெரிஞ்சுக்கிறா. அவளால முதல்ல ஏத்துக்க முடியல. அப்புறம் யோசிச்சு பார்த்து அம்மாவுக்கு வயசான காலத்துல யார் துணையா இருப்பான்னு அவங்களுக்கு மேரேஜ் பண்ணி வச்சிடுறா. இவ்வளவுதான் கதை. அவள் சொல்லி முடித்ததும் இஷான் பகபகவென நகைத்தபடி காரை ஓரங்கட்டினான். சாத்வி அவனை குழப்பத்தோடு பார்த்தாள். காரை நிறுத்தியதும் உருண்டு புரண்டு சிரிக்காத குறையாக அவன் நகைத்து முடித்தான். சீரியஸ்லி, நீதான் அந்த கதையை யோசிச்சியா? ரியல் லைஃப்ல அம்மாவுக்கு ஒரு துணை வேணும்னு புரிஞ்சுக்காத தத்தி நீ இவ்வளவு மெச்சூர்டான கதையை எப்படி எழுதுன? ஓ, உங்களை பொறுத்த வரைக்கும் எண்ணத்துக்கும் எழுத்துக்கும் சம்பந்தமே இல்லை. சாரி சாரி, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் மீண்டும் அவன் நகைக்க ஆரம்பிக்க சாத்விக்கு சினமேறியது. கதவை திறந்துவிட்டு வெளியேற முயன்றவள் சென்ட்ரல் லாக் என்பது புரிந்ததும் அந்த முயற்சியை கைவிட்டாள். நீ ரெட்ட வேஷக்காரி சாத்வி, உன் லைஃப் மட்டும் நல்லா இருக்கணும். ஆனா உன் அம்மா கடைசி வரைக்கும் அவங்களோட சந்தோஷம் துக்கத்தை பகிர்ந்துக்க துணை இல்லாம தியாக சிகரமா வாழணும். வாவ், கிரேட் மா கிரேட். அவன் குத்தலும் வஞ்ச புகழ்ச்சியும் கலந்து பேசி கை தட்டவும் சாத்வி அவமானமாக உணர்ந்தாள்.
காயத்ரின்ற லேடி எப்போ உனக்கு அம்மா ரோல் மட்டும்தான் ப்ளே பண்ணணும் என்ன? அதுதான் உங்க கடமை. அதை மீறி அவங்க யோசிக்கவே கூடாது. உனக்கும் ரெண்டாம் கல்யாணம் பண்ற லேடிஸ ஸ்லட் ஷேம் பண்றவங்களுக்கும் என்னடி வித்தியாசம்? இதுல நீ என்ன மீசோஜெனிஸ்ட்னு சொல்ற? இப்ப கேட்டுக்க, என்னை விட மோசமான கடைஞ்செடுத்த மீசோஜெனிஸ்ட் நீதான் சாத்வி. ஒரு அற்புதமான மனுஷனை தவற விட்ட உங்க அம்மாவுக்கு காலம் கொடுத்த ரெண்டாவது வாய்ப்பை தட்டி விடுற குரூவலான மீசோஜெனிஸ்ட் நீ. இஷான் சொல்லி முடிக்கையில் அவனது குரலில் வெறுப்பு கொட்டி கிடந்தது. எப்போதும் பெண்ணுரிமை பெண்ணுரிமை என பெண் சுதந்திரம் என முழங்குபவர்கள் தங்களது குடும்பம் என்று வந்துவிட்டால் வாயை மூடிக்கொள்வது போல சாத்வியும் அமைதியாக இருந்தாள். அவளது மெல்லிய இதயத்தில் முள் போல குத்தி உதிரத்தை வரவழைத்தன இஷானின் வார்த்தைகள். அவளது கண்களில் நிரம்பிய கண்ணீரை வைத்து அந்த வேதனையை இஷானும் புரிந்து கொண்டான். வார்த்தைகள் உண்டாக்கும் காயங்கள் சிலரது அறிவை திறக்குமானால் அந்த காயங்கள் கூட நல்லவையே என்று எண்ணியவனாக காரை கிளப்பினான் அவன். நினைவில் உறைந்த நீராம்பலே அத்தியாயம் நாற்பத்து நான்கு. கண்களை கூசச் செய்யும் விளக்கொளியின் மத்தியில் நிற்கிறாள் அவள். சுற்றிலும் யாருமற்ற தனிமை. நான் ஏன் இங்கே நிற்கின்றேன் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டவள் திடுக்கென தோளை யாரோ தட்டவும் அதிர்ந்து போனாள். நடுங்கிய உடலுடன் திரும்பியவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டான் அவன். பயப்படாத, நான் தான். ஆழ்ந்த அழுத்தமான குரல் அவளுக்குள் மையம் கொண்டிருந்த பயத்தை விலக்கியது. ஆல்பட்ராஸ் அலைஸ் சாத்வியின் மேனுஸ்கிரிப்டிலிருந்து. P V R Sathyam cinemas, Royapettah. ஆறு ஸ்கிரீன்களை கொண்ட அந்த மல்டிபிளெக்ஸ் ரசிகர்களின் கூட்டத்தால் ஜே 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 என்று இருந்தது. இஷான் காரிலிருந்து இறங்கும் முன்னர் சாத்வியிடம் முகக்கவசம் ஒன்றை கொடுத்து போட்டுக்கொள்ளும்படி பணித்திருந்தான். இருவரும் கரம் கோர்த்தபடி இறங்கி தியேட்டருக்குள் செல்லும் போது கேமரா பிளாஷ்கள் மின்னின. இஷான் சாத்வியின் தோளை அணைத்து கொண்டு விறுவிறுவென முன்னேறியவன் அவர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்ட அரங்கில் பால்கனி இருக்கையில் சென்று அமர்ந்தான். அவன் அருகே அமர்ந்த சாத்விக்கோ இன்னும் அவன் காரில் பேசிய வார்த்தைகளின் காட்டம் குறையாத உணர்வு. இதில் அவள் எங்கே கேமராக்களை பற்றி கவலை கொள்வது? அவர்கள் அமர்ந்த பிறகு சில நிமிட வித்தியாசத்தில் மித்ரன் திரைப்பட இயக்குனரோடு வந்து சேர்ந்தான். சாத்வியை பார்த்து புன்னகைத்தவனுக்கு அவள் முகக்கவசம் அணிந்திருந்ததால் பதிலுக்கு புன்னகைக்காதது தெரியவில்லை. கீழே அமர்ந்திருந்த ரசிகர்கள் மித்ரனை கண்டதும் உற்சாகமாய் கூச்சலிட அவன் கையசைத்துவிட்டு அமர்ந்தான்.
டால்பி அட்மாஸ் ஒளி தொழில்நுட்பத்தில் ஆருயிர் தோழியே என திரைப்படத்தின் டைட்டில் திரையில் வரும்போது எழுந்த மெல்லிய புல்லாங்குழல் இசை மனதை வருடியது. அதை தவிர சாத்வியின் செவியில் திரையில் மித்ரன் பேசும் வசனங்களோ இஷானின் இசையில் முழங்கிய பாடல்களோ விழுவதற்கு பதிலாக அவன் காரில் வரும்போது திட்டியதே மீண்டும் மீண்டும் ஒலித்தது. தனக்கும் அன்னைக்கும் நடுவே இன்னொரு நபர் வருவதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒருவேளை இஷான் கூறுவதைப் போல சுயநலமாக சிந்திக்கிறோமோ? இதுவரை அமரேந்திரன் என்ற பதத்திற்கு அதிகமாக நடந்து கொண்டதில்லை. அன்னையிடம் பேசும்போது கூட கண்ணியம் காப்பவர். அவரை அசிங்கம் பிடித்த நந்தகுமாரோடு ஒப்பிடும் அளவுக்கு தன்னை தனது சுயநலம் மாற்றிவிட்டதோ? இஷான் திரைப்படத்தை பார்த்து கொண்டே மித்ரனிடம் ரசிகர்களின் உற்சாகத்தை காட்டி பேசிக் கொண்டிருந்தான். திரையில் மித்ரன் அழுதால் அரங்கமே அமைதியில் ஆழ்ந்தது. அவன் நடனமாடினாலோ திரையரங்கு முழுவதும் திருவிழா கோலம் கொண்டது. திரைப்படத்தின் கிளைமாக்ஸ் காட்சியில் முழு திரையரங்கும் அமைதியில் உறைய கதாநாயகியும் கதாநாயகனும் கரம் கோர்த்த பிறகு அரங்கம் அதிரும் அளவுக்கு ரசிகர்களின் உற்சாக கூச்சலும் கரகோஷமும் சீட்டியொலியும் ஓங்கி ஒலித்தது. திரைப்படத்தின் இயக்குனருக்கு மகிழ்ச்சியில் கண்கள் கலங்க இஷான் பெருத்த நிம்மதியோடு எழுந்தான். திரைப்படம் முடிந்ததற்கு அறிகுறியாய் சிவப்பு வண்ண விளக்குகள் எரிய அந்த வெளிச்சத்தில் மித்ரனையும் இஷானையும் பார்த்த ரசிகர்களின் உற்சாகம் இன்னும் அதிகரித்தது. மனம் நிறைந்த புன்னகையோடு அரங்கை விட்டு வெளியேறினர் அனைவரும். இஷான் சாத்வியின் கையை விடாமல் பிடித்தபடி நடக்க மித்ரன் நமட்டுச் சிரிப்போடு நீ நடத்து ராஜா என்று கிண்டலடித்தபடி அவனை கடந்து இயக்குனரோடு வெளியேறினான். அடுத்த ஷோவில் படம் பார்க்க தயாரிப்பாளர் ஹர்ஷா, பிரபல இயக்குநர்கள் ஆண்டனி மற்றும் ஜாதவ், திரையுலக நட்சத்திரம் நேத்ரன் போன்றோர் வரவிருப்பதால் பவுன்சர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்தியபடி பிரபலங்கள் வெளியேற வழி ஏற்படுத்தி கொடுத்தனர். இஷானோடு காரில் ஏறிய பிறகும் முகக்கவசத்தை கழற்றவில்லை சாத்வி. மனதில் புயலடித்துக் கொண்டிருக்கையில் இதுவா நினைவில் இருக்கும்? காரை கிளப்பும் முன்னர் அவனே அதை கழற்ற திடுக்கிட்டு இயல்பானாள் அவள். இஷான் அவனது மொபைலை அவளிடம் நீட்டவும் குழப்பத்தோடு வாங்கி கொண்டாள். உனக்காக சில நியூஸ் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன், டாக்குமெண்டா இருக்கும், கொஞ்சம் புரட்டி பாரு. சாத்வி அசிரத்தையோடு அவனது மொபைலில் இருந்த செய்திகளை புரட்டியவள் ஒவ்வொன்றாக படித்து பார்க்கவும் அதிர்ந்தாள். முகம் இரத்த பசையின்றி வெளுத்து போக கார் ஓட்டிக் கொண்டிருந்தவனை பார்த்தாள். என்னடா அது?
நீண்ட நேரத்துக்கு பிறகு அவனிடம் பேசினாள். பார்த்தா தெரியல, சிங்கிள் மதரா குழந்தைய வளர்த்தவங்க சந்திக்கிற மன போராட்டம், விரக்திய பத்தின ஆர்டிகல்ஸ். அந்த நியூஸ் உனக்கு புரிஞ்சிருக்குமே. ஒரே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு தனியா வாழ்ந்த லேடிய குறி வச்சு கொலை பண்ணி அவங்க நகை பணத்தை திருடின சம்பவத்தோட நியூஸ் கவரேஜ் இன்னும் நிறைய இருக்கு. வாசிச்சு பார்த்துட்டு ஒரேடியா ஷாக் ஆகு. காரோட்டுவதில் கவனமானான் இஷான். படித்த ஒரே ஒரு செய்தியில் சாத்வி கதிகலங்கி போனதை அறிந்தாலும் இந்த அதிர்ச்சி போதாதே. ஓரளவுக்கு அனைத்தையும் படித்தவள் இஷானிடம் மொபைலை கொடுத்தபோது கண்கள் கலங்கி சிவந்து போயிருந்தது. சிங்கிள் மதர்ஸ் எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இப்படிப்பட்ட குற்றங்கள் நடக்காதுன்னு சொல்ல வரியா இஷான்? நோ, அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கான வழிமுறைகளை அவங்க தான் செஞ்சுக்கணும். துணை இல்லாத வாழ்க்கை சமுதாயம் கொடுக்குற அழுத்தத்தை போக்கிக்க ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு பிடிச்ச வழிமுறையை ஃபாலோ பண்ணுவாங்க. எல்லாருக்கும் அமர் சார் மாதிரி நல்ல நண்பர் கிடைக்க மாட்டாங்க. காயு ஆண்டிக்கு கிடைச்சும் அவங்க லைஃப்ல முன்னேற விடாம நீ தடையா நிக்கிற சாத்வி. That's all. Amar அங்கிளை என்னால அப்பாவா நினைக்க முடியாது. உங்க அம்மாவோட ஆசைகளை பத்தி கவலைப்படாம சுயநலமா நடந்துகிட்ட உன் பயாலஜிக்கல் ஃபாதருக்கு Amar sir thousand times best. அது சரி, சுயநலமானவளுக்கு சுயநலமான ஆளை தானே அப்பான்னு சொல்ல பிடிக்கும். எங்க அப்பாவை பத்தி பேசாத Ishan. Listen, I don't care about your father, but I am worrying about your mother and Amar sir. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான சிந்தனை, ஒரே மாதிரியான ரசனை. அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருப்பாங்க சாத்வி. உன் ஒருத்திக்காக இன்னும் எத்தனை தியாகத்தை காயம் ஆண்டி செய்யணும்னு நீ எதிர்பார்க்கிற? சாத்வி மௌனம் சாதிக்க ஆரம்பித்தாள். பெண் சுதந்திரம், ஃபெமினிசம் இதெல்லாம் சோசியல் மீடியால பேசுறப்ப நல்லா இருக்கும். ஆனா நம்ம வீட்டுக்குள்ள அதை இம்ப்ளிமெண்ட் பண்றப்ப வலிக்குதுல்ல. இப்போது முறைப்பு அவளிடமிருந்து வரவும் அலட்சியமாக உதட்டை வளைத்தான் அவன். உன்னை லவ் பண்றதுக்காக நீ என்ன செஞ்சாலும் சாத்வி போல வருமான்னு உச்சி முகர்ந்து ஐஸ் வைக்கிற ஆள் நான் இல்ல. நான் தப்பு பண்றப்ப மூஞ்சுக்கு நேரா நீ சொன்ன, நான் திருத்திக்கிட்டேன்ல. இப்போ ஓன் டர்ன், யோசிச்சு திருந்து. இல்லனா எனக்கு ஒரு கஷ்டமும் இல்ல. ஆனா சாத்வினா ஸ்மார்ட் அண்ட் மெச்சூர்னு நான் வச்சிருந்த உயர்ந்த மதிப்பை இழந்து நீயும் சராசரி பொண்ணுங்கிற நிலைக்கு இறங்கிடுவ. இதுக்கு மேல உன் இஷ்டம். இனி அவளுக்கு புரிய வைக்கும் தெம்பு அவனுக்கில்லை. இதைவிட எவரும் விளக்கமாக சொல்ல முடியாது. சிறு குழந்தைக்கு கூட இந்நேரம் புரிந்திருக்கும். இவளுக்கு புரியவில்லையாம். என்ன ஒரு சுயநலம்! எரிச்சல் மண்ட காரின் வேகத்தை கூட்டினான் இஷான். நேரே அவளது பிளாட்டில் இறக்கிவிட்டு காரை எடுத்தவன் விருட்டென சென்றுவிட சாத்வி நொந்து போனாள். காயத்ரி வேலைக்கு சென்று விட்டதால் வீட்டில் அவள் மட்டுமே. நேரே பழைய பொருட்கள் வைத்திருக்கும் அறைக்குள் நுழைந்து அன்னையின் உடைமைகளை எடுத்து பார்த்தாள். சொல்லிக் கொள்ளும்படி எதுவும் இல்லை.
செல்லோவை தவிர வேறேதும் அவரது பெயரை சொல்லவில்லை. ஆனால் பரந்தாமனின் பெயரை பறைசாற்ற எண்ணற்ற அச்சிடப்பட்ட புத்தகங்கள் தூசியோடு அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. ஒரு திருமணத்தால் பெண்ணொருத்தியின் திறமை எந்த அளவுக்கு இருட்டடிப்பு செய்யப்படும் என்பதற்கு வாழும் உதாரணமாக இருந்திருக்கிறார் காயத்ரி. அன்னைக்கு தெரியாமல் திருட்டுத்தனமாக எழுதிய போது உண்டான பயம், அன்னை எழுதக்கூடாதென தடையுத்தரவு போட்டபோது உண்டான வலியை அனுபவித்தவளுக்கு திறமை இருட்டடிப்பு செய்யப்பட்ட போது காயத்ரியும் இவ்வாறுதானே வருந்தியிருப்பார் என்பது புரிந்தது. தந்தையின் மரணம், உறவுக்காரர்களின் புறக்கணிப்பு, தனியொருத்தியாக தன்னை வளர்க்க நடத்திய போராட்டம் என எவ்வளவு அழுத்தங்களை தாங்கி இப்படி ஆகி போனாரோ. பரிதாபம் பெருகியது அன்னை மீது. இதற்கெல்லாம் ஆறுதலாக அமரேந்திரனின் துணை அமையும் என்கிறான் இஷான். அதற்கு தாய்ப்பாசம் என்ற ஆயுதத்தோடு நான் ஏன் தடையாக நிற்க வேண்டும்? சில நிமிடங்கள் ஆழ்ந்து யோசித்தவள் ஒரு முடிவோடு அமரேந்திரனின் எண்ணுக்கு அழைத்தாள். அழைப்பு ஏற்கப்பட்டதும், எனக்கப்புறம் எங்க அம்மாவை சந்தோஷமா பார்த்துப்பீங்களா அங்கிள்? அவங்களுக்கு துணையா இதே அன்போட அவங்கள கவனிச்சுப்பீங்களா என்று கேட்டாள் பரிதவிப்புடன். மறுமுனையில் வந்த பதிலில் கரகரவென கண்ணீர் வழிந்தது. Thank you uncle, and I'm very sorry. அழைப்பை பேசி முடித்த போது சாத்வியின் மனதை அழுத்திக் கொண்டிருந்த பாரம் இறங்கி ஆசுவாசமாக நிம்மதியாக உணர்ந்தாள். இந்த ஞானக்கண் திறப்பிற்கு நீ நன்றி சொல்ல வேண்டியது இஷானுக்கு பெண்ணே, அவளது மனசாட்சி அறிவுறுத்தியது.